திராவிடமும் தமிழ் தேசியமும் என்னோட ரெண்டு கண் அப்படின்னு vijay சொன்னார். பெரியார் என்னோட வழிகாட்டின்னு பேனர்லாம் வச்சிருந்தாங்க. பெரியாரை பத்தி ஒரு அவதூறா ஒரு பேசிய கருத்து பெரிய பிரச்சனையா போனது. vijay அவர்கள் இதை பத்தி வந்து எதுவுமே கருத்து தெரிவிக்கல அப்படி ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு.
vijay வந்து ஒரு நல்ல நடிகர், நல்ல அரசியல்வாதி கிடையாது, அரசியல்வாதியே கிடையாது அவரு.
அரசியல்வாதி இல்லையா?
முதல்ல அவர் பெரியார கொள்கை தலைவர் அப்படின்னு சொன்னதையே நம்ம இருக்கிறேன்.
ஏன் மறுக்கிறீங்க?
அவர் அவர்
அவர் சொல்லக்கூடாதா?
பெரியாரோட கொள்கை மனிதநேயம், அதுக்கு என்னெல்லாம் தடையா இருக்கோ அது எல்லாத்தையுமே அழிக்கணும். அதுதான் பெரியாருடைய நோக்கம்.
vijay வந்து மனிதநேயத்தை காப்பாற்ற மாட்டாருன்னு சொல்றீங்களா?
கட்டாயமா காப்பாற்றணும்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
அவர் வந்து படங்கள்ல காட்டுற விஷயம் மாதிரி எல்லாத்தையுமே நினைச்சிட்டு இருக்காரு. என்ன அடிமைன்னு சொல்ற மதத்தை நீ தூக்கி பிடிக்கிற அப்படின்னா எனக்கு அது வலியை கொடுக்குது. நீ எப்படி எனக்கான விடுதலையை பேச முடியும்? எனக்கான பாதுகாப்பை நீ எப்படி உறுதிப்படுத்த முடியும்?
இப்ப பகவத்கீதை, குரான், பைபிள் வைக்கும்போது எம்மதமும் சம்மதமே அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாமே.
மதம் சார்ந்து உங்களுக்கு எம்மதமும் சம்மதம். ஏன்னா இது ஒரு ஆணாதிக்க சமூகம். இப்படி வந்ததா இருக்கு.
vijay வந்து ஆணாதிக்க மனநிலையில தான் இருக்காருன்னு சொல்றீங்க. அவர் வந்து மதங்களை தூக்கி பிடிக்கிறாரு, நான் மதத்தை வெறுக்கிறேன், பெண்களுக்கு எப்படி பாதுகாப்பு கொடுக்க முடியும்னு கேட்குறீங்க. அப்படின்னா ஒருவேளை vijay இப்படி பேசியிருந்தா அது கரெக்டா இருந்திருக்கும் அப்படின்னா என்ன பேசியிருக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
vijay என்ன பேசியிருந்தா கரெக்டா இருந்திருக்கும் அப்படின்னா, அவர் ஒரு மனிதநேயவாதியா, மக்கள் விடுதலைக்காக பேசுறவரா, எந்த இடத்துலயும் மதத்தை தூக்கி பிடிக்காம நின்று இருந்தாருன்னா அவர் எல்லாருக்குமான தலைவரா இருந்திருக்கலாம்.
இப்ப பரந்தூர் வரைக்கும் போய் மக்களோட நிக்கிறேன் அப்படின்னு போ போயிருக்காரு.
மக்களோட போய் எங்க நின்னீங்கன்னு கேட்கிறேன் நான்.
இல்ல நிக்க விடலை அப்படின்னு சொல்றாரு.
யாரும் அவங்கள நிக்க விடல.
இல்ல அவர் தான் சொல்றாரு.
அவர் ஏற்கனவே நிறைய சொத்து சேர்த்துட்டாரு தோழர். இதுக்கப்புறம் சேர்க்கறதெல்லாம் எக்ஸ்ட்ரா தான் வரும். அதை பாதுகாத்து வைக்கிறதுக்கு ஒரு தேவை இருக்குல்ல.
சொத்தை பாதுகாக்கிறதா தான் அரசியல் வர்றான்னு சொல்றீங்களா?
ஆஹ் அது அதுவும் ஒரு காரணம் பாதுகாக்கிறதுக்கு.
அரசியலுக்கு வந்தா சொத்தை பாதுகாத்துடலாம்.
அது ஒரு
திராவிடமும் தமிழ் தேசியம் இரு கண்கள் சொல்றாரு. ஆனா திராவிடத்தை எதிர்ப்போம் அப்படிங்கிறாரு. இது என்ன மாதிரியான நிலைப்பாடு?
திராவிடம்னா என்னன்னே அவருக்கு தெரியல. திராவிடம் மக்களுக்கானன்றது விஷயமே அவருக்கு புரியல. நான் வந்து பயங்கரமான அணில் குட்டி தோழர். என் குடும்பமே vijay ரசிகர், மொத்த குடும்பமும். ஆனா எங்க குடும்பத்துல இருந்து ஒரு ஓட்டு கூட vijayக்கு போட மாட்டேன். ஏன்னா
திராவிடமும் தமிழ் தேசியமும் என்னோட ரெண்டு கண் அப்படின்னு vijay சொன்னார். ரீசெண்டாக கட்சி ஆரம்பிச்சு மாநாடு வரைக்கும் போச்சு. பெரியார் என்னோட வழிகாட்டின்னு பேனர்லாம் வச்சிருந்தாங்க. பெரியாரை பத்தி ஒரு அவதூறா ஒரு பேசிய கருத்து பெரிய பிரச்சனையா போனது, முற்றுகை போராட்டம், இப்படி ஒவ்வொரு நாளுமே அதோட களம்ங்கிறது வேற மாதிரி இருந்தது. அப்படி இருக்கும்போது vijay அவர்கள் இதை பத்தி வந்து எதுவுமே கருத்து தெரிவிக்கல அப்படி ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு.
vijay வந்து ஒரு நல்ல நடிகர், நல்ல அரசியல்வாதி கிடையாது, அரசியல்வாதியே கிடையாது அவரு.
அரசியல்வாதி இல்லையா?
அவர் வந்து என்ன நினைச்சிட்டாருன்னா, இங்க தமிழ்நாட்டு மக்கள் வந்து ஃபேன் பேஸ் இருந்தா போதும், நம்ம வந்து இங்க வந்து தலைவர் ஆயிடலாம் அப்படின்ற எண்ண ஓட்டத்தோட அவர் இங்க வந்திருக்கிறார். முதல்ல அவர் பெரியார கொள்கை தலைவர் அப்படின்னு சொன்னதையே நம்ம இருக்கிறேன்.
ஏன் மறுக்கிறீங்க?
அவர் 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 சொல்லக்கூடாது அப்படின்றது என் இது இல்லை.
அவர் சொல்லக்கூடாதா?
ஆனா அதை சொல்றதுக்கு, அதை பேசின ஒரு கருத்துக்களோட அதை சொல்றதுக்கான தகுதி அவருக்கு இருக்கா அப்படின்றத ஒன்று யோசிச்சு பார்க்கணும். என்னன்னா, பெரியார் என்ன சொல்றாரு அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய பெண்களுக்கான உரிமையை எந்த மதமுமே தரல. பெண்ணை அடிமைப்படுத்துறதுக்கான எல்லாத்தையுமே இந்த மதங்கள் தான் இங்க வந்து கால் ஊன்றி வேரூன்ற வச்சிருக்கிறது. இந்த மதங்கள் தான் முக்கிய பங்கு வகிக்குது. ஆணாதிக்கமும் மதமும் தான் பெண்ணை வந்து அடிமைப்படுத்துதுன்னு பெரியார் சொல்றாரு. அதே ஆனா இவரோட மேடையில மாநாட்டுல இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பைபிள், குரான், பகவத்கீதை மூணையும் வச்சுக்கிட்டு நான் வந்து பெரியாரை என்னுடைய கொள்கை வழிகாட்டியை ஏத்துக்கிட்டேன் அப்படின்னு சொன்னாரு அப்படின்னா அது அங்கேயே பொய்ன்னு ஆயிடுச்சு. இன்னொன்னு, பெரியார் பேசின கடவுள் மறுப்பு என்பது இங்க மனிதர்களை அடிமையா வைக்கிறதுக்கு, நீ வா ஜாதியால உயர்ந்தவன் நீ தாழ்ந்தவன் அப்படின்னு சொல்றதுக்கு எது வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குது அப்படின்னா மதம். அந்த மதத்தை எது இங்க கொண்டு வந்து நிலைநிறுத்துதுன்னா கடவுள். அப்போ இங்க எது ஒண்ணு மனுஷனை பிரிக்கிறதுக்கு தடையா இருக்கோ அது எல்லாத்தையும் நான் உ உடைப்பேன், எதிர்ப்பேன் அப்படிங்கிறது தான் பெரியாரோட கருத்து. அதுதான் அவர் அவர் கடவுள் எதிர்க்கிறதுக்கான நோக்கம், முக்கிய நோக்கமே அதுதான். அப்போ நான் கடவுளை ஏற்றுக்கொள்வேன், நான் பகவத்கீதை, குரான், பைபிள் இது எல்லாத்தையும் ஏற்றுக்குவேன் அப்படின்னு சொல்ற ஒருத்தர் எப்படி பெரியாரோட கொள்கை பெரியாரை கொள்கை வழிகாட்டியை எடுத்துக்க முடியும்?
பெரியாரை வந்து வழிகாட்டியா நான் வந்து ஏத்துக்கிறேன் கொள்கை சொன்னால் கூட பெரியாரே என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, உங்க மனசாட்சிக்கு என்ன தோணுதோ அதை பண்ணுங்க, உன் அறிவை கேளு அப்படிங்கிற விஷயம் சொல்லிருக்காரு. அப்படி பார்க்கலாம்ல vijay, அப்படி எடுத்துக்கலாம்ல.
அதே பெரியார் தான் சொல்லியிருக்கார். பெரியார் ஒரு ஒரு சூழலுக்கும் இந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி பேசியிருப்பார்.
ம் ம் அப்ப அந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி vijay சொல்றாருன்னு சொல்றீங்களா?
ஏ அந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி vijay சொல்ல, பெரியாருடைய கொள்கை வந்து கடவுள் மறுப்போ தனித்தமிழ்நாடோ இப்படி தனித்தனியாலாம் நம்ம பெரியாரோட கொள்கை இதுதானா அப்படின்னு பார்க்க முடியாது. பெரியார்கிட்ட ஒரு பத்திரிகையாளர் கேட்கும் போது கேள்வி கேட்ட கேள்வியில அவர் சொன்ன விஷயம், உங்களுடைய கொள்கை என்ன அப்படின்னு கேட்ட விஷயம், அவர் சொன்ன விஷயம் மனிதநேயம். மனிதநேயம் தான் அவரோட கொள்கை, பெரியாரோட கொள்கை மனிதநேயம். அதுக்கு என்னெல்லாம் தடையா இருக்கோ அது எல்லாத்தையுமே அழிக்கணும், அதுதான் பெரியாருடைய நோக்கம்.
இப்ப vijay வந்து மனிதநேயத்தை காப்பாற்ற மாட்டாருன்னு சொல்றீங்களா?
கட்டாயமா காப்பாற்ற மாட்டார், கட்டாயமா காப்பாற்ற மாட்டார்.
ஏன் அப்படி சொல்றீங்க? ம்
அவர் வந்து படங்கள்ல காட்டுற விஷயம் மாதிரி எல்லாத்தையுமே நினைச்சிட்டு இருக்காரு. மாநாட்டில் பேசும்போது ஏ பெண்களுடைய பாதுகாப்பையும் குழந்தைகளுடைய பாதுகாப்பையும் உறுதிப்படுத்துறது தான் என்னுடைய நோக்கம் அப்படின்னு vijay சொல்றாரு. அப்படி சொல்ற நபர் எந்த மதத்தையும் தூக்கி பிடிச்சிருக்க மாட்டார். எனக்கு வலிக்குது, ஒரு பெண்ணா நீ இந்த ச இந்த இங்க படைக்கப்பட்டது ஆணுக்கு அடிமை வேலை செய்வதற்காகவும் ஆணை திருப்திப்படுத்துவதற்காகவும் படைக்கப்பட்டவள் அப்படின்னு சொல்ற ஒரு ஒரு தர்மத்தை தூக்கி வச்சுக்கிட்டு, ஒரு சனாதன தர்மத்தை தூக்கி வச்சுக்கிட்டு நான் இங்க அரசியல் பேசுவேன் அப்படின்னு நீ சொல்ற அப்படின்னா அது எனக்கு வலியை உருவாக்குது. என்ன அடிமைன்னு சொல்ற மதத்தை நீ தூக்கி பிடிக்கிற அப்படின்னா எனக்கு அது வலியை கொடுக்குது. நீ எப்படி எனக்கான விடுதலையை பேச முடியும்? எனக்கான பாதுகாப்பை நீ எப்படி உறுதிப்படுத்த முடியும்?
இப்ப பகவத்கீதை, குரான், பைபிள் வைக்கும்போது எம்மதமும் சம்மதமே அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாமே.
மதம் சார்ந்து அந்த மதம் எதுவுமே எனக்கு சம்மதமா இல்லையே, என்ன எல்லா மதமுமே அடிமைப்படுத்துதே. நீங்க சொல்ற விஷயம் எம்மதமும் சம்மதம், உங்களுக்கு எம்மதமும் சம்மதம். ஏன்னா இது ஒரு ஆணாதிக்க சமூகம். இன்னைக்கு வரைக்கும் இந்த சமூகம் இப்படி இருந்ததா இருக்கு.
இப்ப vijay வந்து ஆணாதிக்க மனநிலையில தான் இருக்காருன்னு சொல்றீங்க.
அதுவும் அப்படித்தானே பார்க்கணும் நம்ம. ஒரு ஒரு பெண் பிள்ளைக்கு ஒரு பெண்களுக்கு எதிராக ஒரு மதம் இருக்கு அப்படின்னா நீ பெண்களை பாதுகாப்பேன், பெண் குழந்தைகளை பாதுகாப்பேன் அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல நான் கஷ்டப்படுறேன், என்ன ஒரு மதம் இழிவுபடுத்துது அப்படின்னா அந்த இழிவுபடுத்துற விஷயத்த நீ தூக்கி போட்டு வந்து நின்னுதுன்னா நீ தலைவன் உன்னை ஏத்துக்கலாம்ல. அப்போ நீ இல்லையே. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் இந்த சொசைட்டில இன்னைக்கு வரைக்கும் எத்தனை பெண்கள் இங்க வந்து ஆண்களால பாதிப்புக்குள்ளாகிட்டு இருக்கிறாங்க? எத்தனை பேரு? ஒருத்தரா ரெண்டு பேரா சொல்லுங்க. ஒரு நியூஸ் பேப்பரை திறந்தா ஒரு பெண்ணுக்கு பாலியல் வன்கொடுமை நடக்கலன்னு நம்மளால பார்க்க முடியல. இதெல்லாம் எங்கிருந்து வருது? எந்த இடத்துல இருந்து வருது? மதங்கள்ல இருந்து வருது. இந்த மதங்கள் தான் சொல்லுது ஆண்களுக்கு பெண்கள் அடிமை வேலை செய்வதற்காக படைக்கப்பட்டவர்கள்னு சொல்லி. அப்போ அதோட நீட்சியா தான் இங்க இருக்கக்கூடிய ஆண்கள் வளர்க்கப்படுறாங்க.
இப்ப நீங்க சொல்றீங்கல்ல, அவர் வந்து ம மதங்களை தூக்கி பிடிக்கிறாரு, நான் மதத்தை வெறுக்கிறேன், பெண்களுக்கு எப்படி பாதுகாப்பு கொடுக்க முடியும்னு கேட்குறீங்க. அப்படின்னா ஒருவேளை vijay இப்படி பேசியிருந்தா அது கரெக்டாக இருந்திருக்கும் அப்படின்னா என்ன பேசியிருக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
vijay என்ன பேசியிருந்தா கரெக்டா இருந்திருக்கும் அப்படின்னா, அவர் ஒரு மனிதநேயவாதியா, மக்கள் விடுதலைக்காக பேசுறவரா, எந்த இடத்துலயும் மதத்தை தூக்கி பிடிக்காம நின்று இருந்தாருன்னா அவர் எல்லாருக்குமான தலைவரா இருந்திருக்கலாம்.
இப்போ பரந்தூர் வரைக்கும் போய் மக்களோட நிற்கிறேன் அப்படின்னு போ போயிருக்காரு.
மக்களோட போய் எங்க நின்னீங்கன்னு கேட்கிறேன் நான்.
இல்லை நிற்க விடலை அப்படின்னு சொல்றாரு.
யாரும் அவங்கள நிக்க விடல.
இல்லை அவர் தான் சொல்றாரு.
நான் ஒரு ஒரு தலைவர் எப்படிங்க இருக்கணும்? நீங்க இப்போ ஃப்ளட்டு வந்துச்சு,
இல்லை அதுதான் இப்போ தலைவர்னு மென்ஷன் பண்ணும்போது என்ன அப்படின்னா, இப்போ நார்மலாக வந்து அரசியல் தலைவர் போகிறத தாண்டி vijay இவ்வளவு நாள் வந்து ஒரு நடிகர், இப்போதான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு அப்படிங்கும்போது அவருக்கு ஒரு கூட்டம் கூடும், இது ஒரு விஷயம். இன்னொன்று, இது வரைக்கும் அவர் வந்து வீட்டை விட்டு வெளில போகல அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு. வெளில போனாலும் இப்போ ரீசெண்டாக அல்லி அர்ஜுன் கூட ஒரு இதுக்கு போனாரு, ஒரு சம்பவம் நடந்தது. அந்த மாதிரி vijay வரும்போது சில விஷயம் நடந்துருமோ அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. மாநாடு நடக்கும்போது ஒரு அந்த ஒரு நாலஞ்சு பேர் இறந்துட்டாங்க, அதுக்கும் vijay தான் பொறுப்பு அப்படின்லாம் பேசுனாங்க. ஒருவேளை வந்து இந்த மாதிரி நம்ம போகும்போது என்னதான் கட்டுப்படுத்தாலும் கட்டுக்கடாத கூட்டம் ஒன்று வருது அப்படின்னு கூட vijay நினைச்சிருக்கலாம்ல. இப்போ கேரவன்ல போகிறதுக்கு விமர்சனம் வந்துச்சு, அதெல்லாம் மாற்று மாற்று கருத்து கிடையாது. ஆனா அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவரை தாண்டி ஒரு நடிகராக தான் முதல்ல அறியப்பட்டவர். அப்படிங்கும்போது அவருக்கு ஒரு கூட்டம் வருது இல்லையா? அப்ப இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கக்கூடாதுன்னு கூட vijay நினைச்சிருக்கலாம்ல.
அப்போ இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கக்கூடாது அப்படின்னா நீங்க முதல்ல நடிகருங்கிறது நடிகருங்கிற நிலையிலிருந்து மாறி வந்திருக்கணும். அப்போ அதுக்கு நீங்க எங்க மக்களுக்காக தொடர்ந்து போராட்ட காலத்துல நின்றுருக்கணும். நீங்க எதுவுமே பண்ணலை. எல்லாம் பண்ணிட்டு வந்திருந்தீங்கன்னா நீங்களும் சாதாரண ஒரு மனிதராக பார்க்கப்பட்டிருப்பீங்க. எல்லாம் எல்லாம் பண்ணிட்டு வந்திருக்கணும். இப்போ மக்களுக்காக ஒண்ணுமே பண்ணாம நான் எல்லாம் சம்பாதிச்சு முடிச்சு எனக்கு வயசான காலத்துல ஓய்வு பெற்ற காலத்துல அந்த சம்பாதிச்ச சொத்தெல்லாம் பாதுகாத்துக்கிறதுக்காக
இல்ல அந்த கேள்விக்கு அவர் பதில் சொன்னார். என்ன அப்படின்னா, இப்ப மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்னு எண்ணம் நடிகரா ஆரம்பத்துல இருக்கும்போதும் தோன்றிருக்கலாம். ஏன்னா அவர் ஏற்கனவே வந்து அவர் நடிகரா இருக்கும்போதே நிறைய உதவிகள் பண்ணிட்டு வர்றாரு, மன்றத்து மூலம் பண்ணிட்டு இருக்காரு. அரசியலுக்கு வர போகணும்னு ஏற்கனவே சொன்ன கேட்பாங்க, அதை ஒரு பேட்டியிலோட vijay கேட்பாங்க, உங்களுக்கு அரசியலுக்கு வரது ஆசை இருக்கா அப்படின்னு. அப்ப சொல்லுவாரு, நான் மக்களுக்கு ஏதாவது ஒன்று செய்யணும்னு நினைக்கிறேன், கண்டிப்பா நேரங்காலம் வரும்போது கண்டிப்பா அது நடக்கும் அப்படின்னு சொல்லும்போது அவருக்குள்ள ஆரம்பத்துலேருந்து ஒரு ஆசை இருந்திருக்கு அப்படின்னு தான் பார்க்க முடியுது. அதனால வந்து இப்ப நமக்கு ஒரு மக்களுக்கு சேவை செய்ய போகணும் என்ன வந்து உடனே தோணும் அப்படின்னு இல்லை, அவர் நினைச்சிருக்கலாம். அதாவது இப்பயும் ஒரு நம்பரும் நடிகர் தான், இதை விட்டு வரணும்னு அவசியம் இல்லை, அந்த கேள்வி இருக்குல்ல.
ம் அவர் ஏற்கனவே நிறைய சொத்து சேர்த்துட்டாரு தோழர். இதுக்கப்புறம் சேர்க்கறதெல்லாம் எக்ஸ்ட்ரா தான் வரும். இப்போ அதை பாதுகாத்து வைக்கிறதுக்கு ஒரு தேவை இருக்குல்ல.
சொத்தை பாதுகாக்கிறதா தான் அரசியல் வர்றான்னு சொல்றீங்களா?
ஆ அது அதுவும் ஒரு காரணம், பாதுகாக்கிறதுக்கு அது ஒரு காரணம்.
அரசியலுக்கு வந்தா சொத்தை பாதுகாத்துடலாமா?
அது ஆமா, ஒண்ணுமே இல்லை. நீங்க டைரக்டா பிஜேபி எதிர்த்துட்டு வரீங்க அப்படின்னா நீங்க நல்லா நோட் பண்ணி பாருங்க, ஒரு பிஜேபி எதிர்க்கிற மாதிரி இது வரைக்கும் எதுவுமே பேசுனது கிடையாது, எதுவும் பேசவும் மாட்டாரு.
ம்.
ஏன்னா பிஜேபி எதிர்த்துனா அவன் இடி அனுப்புறேன்னுவான், இன்கம் டேக்ஸ் அனுப்புறேன்னுவான், என்னெல்லாம் பண்ண முடியுமோ அவன் எல்லாத்தையும் பண்ணுவான். அதனால இவர் நேரடியாக பிஜேபி எதிர்க்கவே மாட்டார். இன்னொரு விஷயம், நீங்க சொன்ன மாதிரி அவருக்கு வந்து எல்லாருக்குமே மக்களுக்காக ஏதாவது ஒன்று பண்ணணுன்ற ஆசைகள் இருக்கும். அதுலேயும் நடிகர்களுக்கு தன்னை எப்பவுமே புகழோட உச்சியில வச்சிருந்த ஒரு நபருக்கு திரும்பவும் தன்னை புகழோட உச்சியில வச்சிருக்கிறதுக்கான ஒரு சூழலை ஏற்படுத்திக்க தான் நினைப்பாங்களே ஒழிய அந்த புகழ்லேருந்து சடார்னு கீழே இறங்கி வந்து நம்ம மக்களோட மக்களாக நிற்கணும்னு நினைக்க மாட்டார்.
இல்ல, குறிப்பா நடிகர்கள் அப்படின்னு ஏன் மென்ஷன் பண்றீங்க? நடிகர்களும் ஒரு நார்மலான பர்சன் தானே.
நீங்கள் ரோகிணி அவங்களும் ஒரு நடிகை தான். அந்த மாதிரியான நபர்கள்லாம் எடுத்து பாருங்களேன், அவங்களாம் ரொம்ப இயல்பாக மக்களோட மக்களாக இருக்காங்க, மக்களோட மக்களாக இருக்காங்க. அவங்க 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 நடிச்சிட்டு இருந்த காலகட்டத்துலேருந்து அதுக்கப்புறம் வந்து இப்போ வரைக்கும் மக்களோட ஆ இயல்பாக இல்லை.
இப்ப vijay வந்து இயல்பா இல்லைன்னு சொல்றீங்களா?
அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா அப்படியே பேசுகிற நபராக இருந்து மக்கள் மக்களுக்காக பேசக்கூடிய நபராக ஒருத்தர் இருக்காருன்னாலும் என்ன படிச்சிருக்கீங்க இது வரைக்கும்? வரலாற்று ரீதியாக உங்களுக்கு என்ன விஷயங்கள் தெரியும்? வரலாறை தெரிஞ்சுக்காம ஒருத்தங்க வந்து பேசவே முடியாது. இப்போ வரைக்கும் நீங்கள் களத்தில் இறங்கல. நீங்கள் உச்ச நடிகராக இருக்கலாம், உங்களை பார்க்க கூட்டம் ஏகப்பட்ட கூட்டம் கூடலாம். மாநாட்டில் நடந்த உயிரிழப்புகள் அங்கே வெயில் காரணமாகவும் அவங்களுக்கான போதிய நீர் கிடைக்காதது காரணமாகவும் நடந்த உயிரிழப்புகளை ஒழிய அது எல்லாமே இந்த கூட்ட நெரிசலால இறந்துருச்சான்னா கிடையாது.
மாநாடு அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே முடிஞ்சளவு வாங்க அப்படின்னு தான் சொல்லியிருந்தாரு. அதை தாண்டி வரும்போது அதற்கான ஏற்பாடுகள் பண்ண முடியல, அது அவங்களே அதை ஒத்துக்கிட்டாங்க. இன்னும் ஒண்ணு,
நான் அதுக்காக விஜயை நோக்கி கை நீட்டவே இல்லை தோழர். அதுக்காக விஜய் நோக்கி நான் கை நீட்டல, அவர் காரணம் நான் சொல்ல வரல. ஆனால் அந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்கு அப்படின்னு நீங்கள் சொல்றீங்கல்ல, அல்லு அர்ஜுனை போய் பார்த்துட்டு அங்கே கூட்ட நெரிசலில் இறந்து போறாங்க அப்படின்னு ஒரு ஒன்று இருக்கும்போது அந்த மாதிரி இங்கே நடக்குமா அப்படின்றதுக்கு நான் சொல்றேன். மாநாட்டில் கூட்ட நெரிசலால் உயிரிழந்துச்சான்னு கேட்டால் இல்லை, வெயிலின் காரணமாக தண்ணீர் கிடைக்காதனால தான் இங்கே உயிரிழப்புகள் வந்து நிகழ்ந்துச்சு. அப்படி இருக்கும்போது இங்கே ஃப்ளட்டு நட ஃப்ளட்டு வருது. அது வந்து கணிக்க முடியாதது. இயற்கையை யாராலையுமே துல்லியமாக கணிச்சிட முடியுமானா முடியாது, தோராயமாக கணிக்க முடியும் எதுவாக இருந்தாலும். சென்னையை நோக்கி வரும்னு எதிர்பார்த்த ஃப்ளட்டு அப்படியே நகர்ந்து தருமபுரி, சேலம் இப்படியெல்லாம் ஒரு காட்டு காட்டிட்டு போச்சு. நீங்கள் ஒன்றுமே இல்லாமல் எல்லாத்தையும் தண்ணியில் விட்டுட்டு மக்கள் தத்தளிக்கிறாங்க. அந்த மாதிரி சூழல் இருக்கக்கூடிய மக்களை நான் அங்கிருந்து கூட்டிட்டு வந்து பனையூரில் வச்சு உதவி பண்ணுவேன் அப்படின்னு சொல்றது மக்களுக்காக களத்துல நிற்கிறதா?
ஆனா
இதே vijay நடிகரா இருந்த காலகட்டத்துல நடிகரா இருந்த காலகட்டத்துல தூத்துக்குடி துப்பாக்கி சுடு நடந்தப்போ அப்பவும் கூட்டம் கூடும், அப்பவும் கூட்டம் கூடி இருக்கும்ல.
இப்ப கள்ளக்குறிச்சி போனாரே, நேரா மக்களை தானே போய் பார்த்தாரு.
இப் கள்ள கள்ளக்குறிச்சி போனேன், அதே தான் நான் சொல்றேன். இப்ப கள்ளக்குறிச்சி உங்களால போக முடியுது இல்ல, அங்க கூட்டல் நெரிசல் நடக்கல இல்ல, அங்க கூட்ட நெரிசல் நடக்கல, ஃபிளட் ஃபிளட் டைம்ல ஏன் உங்களால போக முடியல? அப்ப மட்டும் எப்படி கூட்ட நெரிசல் நடக்கும்?
இல்ல, இது வரைக்கும் ஆரம்பிச்சதுல எல்லா சைடும் போகல, இல்ல எல்லா எல்லா பிரச்சனையும் குரல் கொடுக்கல அப்படின்னா நீங்க சொல்றது ஓகே.
நீங்க
ஆனா வந்து கள்ளக்குறிச்சி போனாரு, சப்போஸ் அவருக்கு போக முடியாத சூழல்ல கூட நம்ம கூட்டு கொடுக்கலாம்னு நினைச்சிருக்கலாம்ல.
ஏ போக முடியாத சூழல்ங்கிறது எங்க கிரியேட் ஆகுது? எப்படி கிரியேட் ஆகுது? போக முடியாத சூழல் எப்படி கிரியேட் ஆகுது? உங்களால கள்ளக்குறிச்சிக்கு போக முடிஞ்சிச்சு, சரிங்களா? உங்களால ஃப்ளட்டு நடந்த இடத்துக்கு போக முடியல அப்படின்ற சூழல் எங்க கிரியேட் ஆகுது? ஒரு மக்களுக்கான தலைவன் இருபத்தி நாலு இன்ட்டு ஏழு மணி நேரமும் மக்களுக்காக களத்துல நிற்கக்கூடியவனா இருக்கணும்.
இப்ப இருபத்தி நாலு விஜயால நிக்க முடியாதுன்னு சொல்றீங்களா?
நிற்க முடியாது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு நான் முழு நேர அரசியல்வாதியா இருப்பேன்னு சொல்றாரு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு ஓட்டெல்லாம் போட்டு உங்களை ஜெயிக்க வச்சு அதுக்கப்புறம் நீங்க வந்து முழு நேர அரசியல்வாதியா இருப்பீங்களா?
இல்ல, அப்படி அப்படி சொல்லல, அப்படி சொல்லல.
ம்
அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது கமிட் பண்ண படங்கள் இருக்கு, அந்த தயாரிப்பாளர்களுக்கு வந்து நஷ்டமாயிடக்கூடாது, அவரை நம்பி ஒரு ஒரு லாபம் இருக்கு, இப்ப இருக்கிற நம்பர் ஒன் நடிகர் இப்படின்னு அவர் பின்புறம் ஒரு விஷயம் இருக்கு, அது பாதிக்கக்கூடாது அப்படின்னு சொன்னார்.
ம் உங்களால பனையூர்ல ஒரு நாள் முழுக்க நின்று உங்களால அவங்களுக்கு வந்து எல்லா நிவாரண பொருள்களும் கொடுக்க முடியுது அப்படின்னா, அதே ஒரு நாளை உங்களால எங்க பாதிப்பு ஏற்பட்டுச்சோ அந்த இடத்துல கொண்டு போய் உங்களால செலவிட முடியாதா?
ஏன் அந்த கல்வி விருது கொடுத்தார்ல, அதுல வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நின்றுட்டு தானே இருந்தார் விஜய்.
ம் அதுதான் சொல்றேன்.
ஆ,
நீங்க கல்வி விருது கொடுக்கறது ஒரு மேடையில நின்று கொடுக்குறீங்க, நீங்க பனையூர் அலுவலகத்துல வச்சு பொருளை கொடுக்குறீங்க. இது மக்களுக்காக களத்துல நிக்கிறது இல்லை. பாதிக்கப்பட்ட மக்கள், ஃப்ளட்டு எங்க வந்துச்சோ அந்த இடத்துல மக்களோட மக்களா நீங்க போய் நின்று இருந்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஹேட்ஸ் ஆஃப் பண்றேன்.
இப்ப இது அப்படி அப்படி ஒரு விஷயம் நடந்தாதான் விஜயை ஏத்துப்பீங்க நீங்க.
நீங்க அப்படி ஒரு விஷயம் நடந்தாதான் இல்லை, அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவும் இது வரைக்கும் நடக்கலைன்னு சொல்றேன். ஆனா விஜய் ஒரு ஸ்ட்ராங்கான ஆப்பனண்ட் யாருக்கு அப்படின்னா சீமானுக்கு. அவரோட மொத்த அரசியலும் எங்க இருக்கு அப்படின்னா திமுகவை எப்படி எதிர்க்கிறோம் அப்படிங்கிற விஷயத்துல மட்டும்தான் விஜயோட அரசியல் மொத்த நகரும் இருக்கு. எப்படி இப்போ ஒரு விஷயம் வந்து திமுக பண்றாங்க அப்படின்னா அவங்கள கேள்வி கேட்டாதான் நான் வந்து இங்க வந்து கால் ஊன்ற முடியும். அதுக்காக வேலையை மட்டும்தான் விஜய் பண்றாரே ஒழிய மக்கள் நலனுக்கான வேலையை விஜய் எதையுமே இங்க பண்ணல.
திராவிடமும் தமிழ் தேசியம் இரு கண்கள் சொல்றாரு, ஆனா திராவிடத்தை எதிர்ப்பேன் அப்படிங்கிறாரு. இது என்ன மாதிரியான நிலைப்பாடு?
திராவிடம்னா என்னன்னே அவருக்கு தெரியல. திராவிடம் மக்களுக்கானன்றது விஷயமே அவருக்கு புரியல. அந்த விஷயமே தெரிஞ்சுக்காம, இல்லை தெரிஞ்சுக்க விருப்பப்படாம, அதை தெரிஞ்சுக்கிட்டா அவர் திமுக பக்கம் வந்துருமோ இல்லை திராவிட இயக்கங்கள் பக்கம் வந்துருமோ, சூழல் உருவாயிடுமோ அப்படின்றதுனால அவர் கூட இருக்கவங்க அதை சொல்ல மறுக்கிறாங்களான்னு தெரியல. அவரு திராவிடமும் தமிழ் தேசியம் ரெண்டு கண்கள்னு சொல்றாரு அப்படின்னா இங்க இருக்கிற வளர்ச்சியை இங்க இந்த வடநாடு வட மாநிலங்களை ஒப்பிடும்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வளர்ச்சியை பார்த்து அவர் அதை வச்சுதான் பேசியிருக்கணும். அவர் இங்க எதுவுமே நடக்கலைன்னு பேசுறாரு. மக்களுக்காக எந்த விஷயமே இங்க நடக்கல, அதுக்காக நான் வந்து அரசியல் பண்ண வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அவர் வட மாநிலங்கள்லாம் பார்க்கலன்னு நினைக்கிறேன். எத்தனையோ இடங்களுக்கு ஷூட்டிங் போயிருப்பாரு, எவ்வளவோ விஷயங்களை பார்த்துருப்பாரு. அப்போ அவரு இங்க அவர் நிக்கிறதுக்கு இது எல்லாத்தையும் நான் தெரிஞ்சுக்க வேண்டாம் அப்படின்னு அவர் ஒரு திரை போட்டு வச்சுட்டு நான் இங்க அரசியல் பண்ணணும், கண்ணை மூடிட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆனா இப்ப விஜய்க்கு ஒரு கூட்டம் இருக்கு, ஒரு ஓட் பேங்க் இருக்கு அப்படின்னு ஒரு கருத்துக்கள் ரொம்ப நாளாவே இருக்கு. எல்லாருமே சொல்றாங்க அவருக்கு பின்னாடி அந்த கூட்டத்தை வச்சு ஒரு இதை பண்ண முடியும் அப்படின்னு. ஆனா விஜய் தரப்புல இருந்தாலும் அரசியல் வட்டாரங்களே விஜய் கட்சி ஆரம்பிச்சதுனால இருக்கிற மற்ற கட்சிகளுக்கு வந்து பயம் வந்திருக்கு அப்படின்னு ஒரு ஒரு கருத்தா சொல்றாங்க. இது இது எப்படி பாக்குறீங்க நீங்க?
நான் வந்து பயங்கரமான அணில் குட்டி தோழர். விஜயோட படங்களுக்கு, விஜயோட தீவிர ரசிகை, தீவிர ரசிகை vijay நடிக்கிற படங்களுக்கு என் குடும்பமே vijay ரசிகர்.
விஜயோட தீவிர ரசிகை. ம்.
மொத்த குடும்பமும் எங்களுக்கு ஒரு அஞ்சு ஃபேமிலி இருக்கு. சித்தப்பா சித்தி எல்லாருமே விஜய்க்கு தீவிர ரசிகர்கள். வேற யாரு யாரையும் பிடிக்காது, vijay தான் ரொம்ப பிடிக்கும். ஆனா எங்க குடும்பத்துல இருந்து ஒரு ஓட்டு கூட விஜய்க்கு போட மாட்டோம். ஏன்னா எல்லாருக்கும் தெளிவா தெரியும், பட நடிகரை எப்படி பிரிச்சு பார்க்கணும், மக்களுக்காக அரசியல் பண்றவங்களை எப்படி பிரிச்சு பார்க்கணுன்றதை தெளிவா பிரிச்சு பார்க்கக்கூடிய தெளிவு இருக்கு. அப்படி இருக்கிற சூழல்ல கட்டாயமா விஜயோட ஓட் பேங்க் அப்படிங்கிறது மற்ற கட்சிகளுக்கு அச்சத்தை உருவாக்காது. சீமான் போன்ற டெபாசிட் இழந்த கட்சிகளுக்கு மட்டும்தான் அச்சத்தை உருவாக்கும். ஏன்னா அவருக்கு ஓட் பேங்கே இங்க இல்லை.
இப்போ சீமான் எப்படி ஒரு கட்டத்தில் ஆரம்பி கட்சி ஆரம்பிக்கும் போது ஒரு கூட்டம் திரண்டது இல்லையா, அந்த மாதிரியான கூட்டங்கள் இப்போ நான் தமிழ்லேருந்து vijay கட்சிக்கு போகிறதா நிறையா தகவல் நம்ம கேட்டோம், கேள்விப்பட்டோம்.
அவர் ஒண்ணுமே இல்லாம போக போறோம்னு தெரிஞ்சிருச்சு அவருக்கு. நமக்கு ஒரு ஆப்போனண்டா ஒரு ஆள் வந்து நிக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் கிடையாது, எல்லாமே விமர்சனத்துக்கு உட்பட்டவர்கள் தான். அப்போ இருக்கக்கூடியவங்க என்ன பண்ணாங்கன்னா, சீமான் கிட்ட இருந்து நமக்கு ஏதோ விடுதலை கிடைச்சிரும் அப்படின்னு ஒரு கூட்டம் வந்து அவரை நோக்கி போச்சு. அங்க வந்து மக்களுக்கான விடுதலை கிடைக்கல, அதனால அங்கிருந்து விடுதலையை வாங்கிட்டு ஒருவேளை அடுத்து நமக்கு ஒரு வாய்ப்பா vijay இருப்பாரோ அப்படிங்கிறதுனால அங்கிருந்து எல்லாரும் இங்க வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இதை பார்த்த சீமானுக்கு இன்னும் நம்ம ஒண்ணுமே இல்லாம போக போறோம், ஆல்ரெடி அங்க ஒண்ணுமே இல்லாம தான் இருந்துச்சு, அங்கிருந்து இங்க வந்த உடனே இதுவும் இல்லாம போயிருமோன்ற பயத்துலதான் இது எல்லாத்தையும் பண்ணிட்டு பிஜேபிக்கு பி டீமா வேலை செஞ்சுட்டு இருக்காரு.
கேட்ட கேள்விக்கு ரொம்ப நல்லா பதில் சொன்னீங்க. உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி ரன்யா.
நன்றி.